தாயின் மார்பை அறுத்து ரத்தம் குடிக்கலாமா லகுட பாண்டிகளே அப்படின்னு உயர்நீதிமன்ற நீதிபதி பகிரங்கமாக கேட்டிருக்காரு. இந்த வசனத்தை கேட்ட உடனே நமக்கு ஒருத்தரோட முகம் வந்து ஞாபகத்துக்கு வருது. ஆமாம், அடியேன் சீமான் அவர்கள் தான். கிட்டத்தட்ட சீமான் அவர்கள் பல வருஷமாக மேடைகளில் பேசி வந்த ஒரு விஷயத்தை கல்குவாரிக்கு எதிரான ஒரு தீர்ப்பு வழங்கும் போது நீதிபதி அவர்கள் மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காரு. அந்த அற்புதமான தீர்ப்பை பற்றி அந்த பதிவில் பார்க்க போகிறோம்.
நாங்க எங்க தாயின் மாரில் பாலை குடிக்கிறோம், அவர் அந்த மாரை அறுத்து ரத்தம் குடிக்கிறாரு. இதான் வித்தியாசங்கிறான்.
கோவையில் சட்டத்திற்கு புறம்பாக இயக்கப்பட்ட கல்குவாரிக்கு அபராதம் விதிச்சிருக்காங்க. அந்த அபராதத்தை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு போகும்போது அதை விசாரித்த பரத சக்கரவர்த்தி அப்படிங்கிற நீதிபதி, பாரதத்துக்கே சக்கரவர்த்தின்னு வச்சிருக்கலாம், அந்த பேருக்கும் ஒரு பொருத்தமானவர் தான். அந்த நீதிபதி அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அற்புதமான தீர்ப்பை வந்து கொடுத்திருக்காரு. நிச்சயமாக வந்து ரொம்பவே பாராட்டத்தக்க ஒன்று. ஏன்னா நம்ம சொன்னது மாதிரி கிட்டத்தட்ட பதினைந்து ஆண்டுகள் நாம் தமிழர் கட்சி தொடங்கி அந்த மேடைகளில் தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் பேசி வரக்கூடிய ஒரு கருத்து. என்னதான் சீமான் அவர்கள் வந்து தமிழ் தமிழ் தேசியம்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய தமிழர் படையவே திரட்டி இருந்தாலும் இந்த சுற்றுச்சூழல், இயற்கை சார்ந்த அரசியல், கனிம வளத்தை பாதுகாப்பது இப்படிங்கிற மாதிரியான அரசியலை சீமான் அவர்கள் பேசுவதனாலேயே இன்னும் வந்து அதிகப்படியான கூட்டம் சீமான் அவர்கள் பின்னாடி இருக்குது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை.
கிரசர் கல் குவாரி, உன் நிலத்தின் வளத்தை வாரி கொண்டு வதை குவாரி என்கிறான்.
தமிழ் தேசியம் கூட எங்களுக்கு வந்து ரெண்டாவது தாங்க. ஆனால் சீமான் அவர்கள் வந்தால் மட்டும்தான் தமிழ் நாட்டையே காப்பாற்ற முடியும் அப்படிங்கிற அடிப்படையில் பலரும் இருக்காங்க. சுற்றுச்சூழல் விரும்பிகளாக இருக்கட்டும், இயற்கை ஆர்வலர்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி உலகத்தை நேசிக்கக்கூடிய அனைவருமே நாம் தமிழர் கட்சி விரும்புறதற்கான காரணமாக சீமான் அவர்கள் பேசக்கூடிய அரசியல் இருக்குது. இன்றைக்கு அது மாதிரியான அரசியல்கள் வந்து திரைப்படங்களில் வரதா இருக்கட்டும், இது மாதிரியான நீதிபதி வந்து மேற்கோள் காட்டி ஒரு தீர்ப்பு வழங்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே வந்து பார்க்கும்பொழுது இத்தனை ஆண்டுகள் சீமான் அவர்கள் சரியாக தான் பேசியிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை நமக்கு வந்து தெரியப்படுத்துது. மேலும் நம்மளும் ஒரு சரியான தலைவனுக்கு பின்னாடி தான் பயணிக்கிறோம். இது மாதிரிலாம் பேசக்கூடியவங்க வந்து உணர்ச்சிகளை தூண்டி பேசுகிறாங்கன்ற மாதிரி இல்லாமல் இன்றைக்கி அது நீதிபதியே பேசுறது மூலமாக இது சரியான அரசியல் அப்படிங்கிறது இன்னும் வந்து வெகுஜன மக்களுக்கு தெரிய வந்திருக்கும் அப்படிங்கிற மாற்று கருத்தே இல்லை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வெளியான ஊடகங்களில் அந்த போஸ்ட்டுக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓ இது சீமானை தான் சொல்கிறாங்க, சீமான் அவர்கள் சொன்ன அதே விஷயம் அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக மக்களே வந்து கருத்து பதிவு பண்ணுறாங்க. அப்போ சீமான் அவர்கள் பேசிய அரசியல் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு மக்கள் நினைவு வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. இது மாதிரி வந்து ஸ்டாலின் அவர்கள் சொன்ன ஒரு வசனமோ இல்லை எடப்பாடி அவர்கள் பேசிய ஒரு வசனமோ மக்கள் மத்தியில் பதிஞ்சு நிற்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக கிடையாது. ஸோ இத்தனை ஆண்டு காலம் தொடர்ச்சியாக பேசியது பொதுமக்கள் மத்தியிலேயே போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிறதான் இது நம்ம உணர்த்தக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ இங்கே மட்டும் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு படத்தோட பேரே வந்து பேரன்பும் பெருங்கோபமும். இந்த வசனத்தை கேட்டாலே அது வந்து தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் பேசி வந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அது மாதிரி பல சினிமாக்கள்லையுமே தொடர்ச்சியாக சீமான் அவருடைய வசனங்கள் வந்து இடம்பெற்று கொண்டே இருக்குது. கிட்டத்தட்ட நாளைக்கு சீமானே இல்லை அப்படின்றாலும் அவர் முன்னெடுத்த அரசியல் அப்படிங்கிறது, அவர் கையில் எடுத்த அந்த அரசியல் ஆயுதம், தொடர்ச்சியாக அவர் பேசிய பேச்சுக்கள் அப்படிங்கிறது காலம் தாண்டி நிற்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. இதெல்லாம் கூட பரவாயில்ல, சீமான் அவர்கள் இந்த மாதிரி காடுகள் பற்றி பேசின வீடியோக்கெல்லாம் கேட்டிங்க அப்படின்னா மெய் மறந்து போயிடுவோம்.
இப்ப இந்த மரத்தை வந்து வந்துட்டதுனால என்ன நீங்க கேட்கலாம், இந்த பறவைகள் இல்லாதனால என்ன நீங்க கேட்கலாம். ஒண்ணு, மலைகள் மீது நிறைய மரங்கள் இருக்கு, அடர்ந்த காடுகள் இருக்கு. இந்த காடுகள் தான் மேகத்தை அறுவடை செய்து மழையை கீழே பூமிக்கு கொண்டு வருது.
அங்க அந்த காடுகள், அந்த மலைகளில் இருந்துதான் அருவி நமக்கு வருது. அருவிகள் அருவிகளாக சேர்ந்துதான் ஆறை உருவாக்குது. அந்த ஆறுல தான் நீர், நீர்ல இருந்து தான் சோறு, சோறுல இருந்து தான் உயிர், அதுல இருந்தா வாழ்க்கை. இப்போ அந்த மலைகளில் இருக்கிற மரங்களை எல்லாம் நட்டது யார்? எத்தனை பழங்கள் இந்த அரச மரத்தில், எத்தனை பழங்கள் கீழே ஒரு விதை முளைக்காது. எப்போது முளைக்குது? வவ்வால் சாப்பிடணும், மைனா சாப்பிடணும், காகம் சாப்பிடணும், சிட்டு சாப்பிடணும். அந்த குருவிகள் பறவைகள் சாப்பிட்டு விட்டு கழிவாக போட்டால் தான் இந்த மரம் முளைக்கும். இது இயற்கையின் விதி. அந்த பறவை செத்து விட்டால் இந்த மரங்களின் பெருக்கம், உயிர் பெருக்கம் பலு இருக்க. இந்த பற மரங்கள் இல்லை என்றால் மழை இருக்காது. இந்த மரங்கள் இல்லை என்றால் சுவாசிக்க காற்று இருக்காது. அததான் என்ன சொல்றான், மனிதர்கள் இல்லாத மரங்கள் வாழும், மரங்கள் இல்லாத மனிதர்கள் வாழவே முடியாதுங்கிறான். இது நன்கு விளங்கிக் கொள்ளணும். ஒரு மரத்தின் மரப்பட்டை இருக்கு பாருங்க, ஒரு கிளையின் மரப்பட்டைக்குள் பல லட்சக்கணக்கான நுண்ணுயிரிகள் வாழுங்கிறான். என் அன்பிற்குரிய பெற்றோர்களுக்கு தம்பி தங்கைகளுக்கு சொல்லு, நிலத்திற்கு நீங்கள் தண்ணி பாய்ச்சுகிறீர்கள், அந்த செடியோ பயிரோ அதை தண்ணீரை உணவாக எடுத்துக்கொள்ள முடியாது. இப்ப எப்போது உணவாக போகுது? அந்த நிலத்திலே வாழுகிற பல லட்சக்கணக்கான நுண் உயிரிகள் தான் அந்த செடிக்கு அந்த பயிருக்கு உணவாக தண்ணீரை தருது. இதை நன்கு விளங்கணும்.